ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Welcome to உங்கள் நான் Kamal Haasan. இந்த வீடியோவில் நம்ம கமல் சார் பற்றின ஒரு புதிய தகவல் தான் வந்து டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் வந்து புதுசாக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ முதல் டாப்பிக்கே வந்து தக் லைஃப் பற்றி தான். ஸோ வழக்கம் போல் வடை பேச்சு வாய் வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க அப்படிங்கிறது தான். ஸோ இந்தியன் 2வை பார்த்துட்டு படம் வந்து ஐயையோ பாகுபலியை மிஞ்சிருச்சு, ஆர்ஆர் மிஞ்சிருச்சு அப்படின்ற மாதிரிலாம் வந்து உருட்டிட்டு கிடந்தானுங்க. ஸோ இப்போ தக் லைஃப் வந்து மணிரத்னம் அவர்களும் கமல் சார் அவர்களும் பார்த்துட்டாங்களா ரஃப் கட்டில் படம் வந்து ரொம்ப அற்புதமாக வந்திருக்கான், சரிங்களா? ஸோ ரொம்ப ஹாப்பியாக இன்னொரு படம் பண்ணலாம்னு சொல்லி அவர் சொல்லியிருக்காராம் அப்படின்ற மாதிரி உருட்டிகிட்டு இருக்குங்க. ஸோ இவங்களுக்கு வேறு நியூஸ் இல்லை அப்படின்னா கண்டிப்பாக கமல் சாரோடைய காலை பிடிச்சி இழுக்கிறது தான் இவங்களுடைய வேலை. தக் லைஃப் பண்ணிட்டாங்க, படம் நல்லா இருக்கும் அப்படிங்கிறது எல்லாரோடைய நம்பிக்கையும். அதை விட்டுட்டு அவங்க வந்து கூப்பிட்டாங்க, ஸ்பெஷல் ஷோ வந்து அரேஞ்ச் பண்ணி பார்த்தாங்க அப்படின்ற மாதிரிலாம் உருட்டிகிட்டு இருக்காங்க. ஸோ அதெல்லாம் வந்து தயவு செய்து ஃபேக்கான ஒரு நியூஸ் தான். ஏன்னா கமல் சார் வந்து தக் லைஃப் ஷூட்டிங் முடிச்சுட்டு டப்பிங் பேசிட்டு அடுத்த நாளே வந்து காமராஜர் அரங்கம், கலைவாணர் அரங்கம் போயிட்டு அடுத்த நாளே வந்து பார்த்தீங்கன்னா கிளம்பி அவர் வந்து யூஎஸ் போயிட்டார், ஓகேங்களா? இப்போ வந்துட்டு இவங்க வந்து இப்படி பேசிகிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது தான். ஸோ அதை பற்றி எதுவும் வந்து நம்பாதீர்கள். அதை வந்து நம்ம பரப்பவும் தேவையில்லை. படம் முடிச்சாச்சு, படம் ரிலீஸ் ஆகும். ரிலீஸ் ஆகி என்ன வேலை பார்க்க முடியுமோ அந்த வேலையை அந்த படம் பார்க்கும் அப்படின்றது தான் பாயிண்ட்டு, ஓகேவா? அது மட்டும் இல்லாமல் 90 நாட்களுங்க கோர்ஸ் வந்து போயிருக்காரு கமல் சார் ஏஐயில் டாப் இன்ஸ்டியூட்டில். இதில் நீங்கள் கவனிச்சிங்கன்னா இன்னொரு ஸ்டூடெண்ட்டாக யார் போயிருக்கா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா அறந்தே போயிடுவீங்க. ஜேம்ஸ் கேமரூன் அவர்கள் வந்து போயிருக்காரு. என்னையா சொல்கிற அப்படின்றீங்களா? ஆமாம், நானே ஷாக்கு தான். இது வந்து ஒரு advanced course by technical team, பெரிய பெரிய ஒர்க்லாம் பண்ணக்கூடிய ஒரு டீம் வந்து இந்த கோர்ஸ் வந்து கண்டக்ட் பண்ணுறாங்களாம். டாப் மோஸ்ட்டில் இருக்கக்கூடிய எல்லாருமே வந்து உள்ளே வந்திருக்காங்க. ஸோ அதில் கமல்ஹாசன் அவர்களும் வந்து ஒருவர் அப்படிங்கிறத நீங்கள் பார்த்துக்கோங்க. அப்போ எவ்வளோ ப்ரெஸ்டீஜியஸான ஒரு விஷயம் அப்படிங்கிறத நம்ம வந்து இதை புரிந்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிறது தான். அடுத்து அமரன் டீம் ப்ரமோஷன்ஸ் சும்மா பயங்கரமாக போயிட்டுருக்கு. மலேசியா, சிங்கப்பூர் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு இருந்தாலும் எங்கே போனாலும் வந்து பார்த்தீங்கன்னா கமல் சாரை பற்றி தான் கொஸ்டின். கமல் சார் கூட எப்படி நீங்கள் பயணம் பண்ணுறீங்க, கமல் சார் ஏன் எப்படி பண்ணிகிட்டு இருக்காரு, என்ன மாதிரி உங்களை வந்து நம்புனீங்க, எப்படி வந்து பார்த்தீங்கன்னா உங்களை நம்பி இவ்வளோ பணம் போட்டார் அப்படின்ற மாதிரியான கேள்விகள் தான் சிவகார்த்திகேயன் எல்லாத்துக்குமே, சரியா? ஏன்னா ஒரு பிக்கெஸ்ட் ஓப்பனிங் சிவகார்த்திகேயனோட லைஃப்பில் வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்க போகிறாரு கமல் சார். அதாவது வாழ்க்கையில் அடுத்த லெவலுக்கு போகக்கூடிய ஒரு விஷயம், அதைக்கு விளக்கேற்றி வைப்பவர் வந்து கமல் சார் தான். ஆனால் சூப்பர் ஸ்டார் அப்படின்னு சொல்லிட்டு இவர் நம்பிட்டு இருக்கார் தெரியுமா ஒருத்தவரை. ஸோ அவர் வந்து இவருக்காக ஒன்றுமே செய்யலை, ஏன் தமிழ் மக்களுக்கே ஒன்றும் செய்யலை அப்படிங்கிறது தான். பட் அவரை வந்து கொண்டாடிட்டு இருக்காங்க சில பேர் அப்படிங்கிறது பார்க்க முடியுது. இப்போ சிவகார்த்திகேயனை புரிஞ்சு போய் என்னைக்குமே அப்படின்னு சொல்லிட்டு கமல் சார் வாய்ஸில் பேசுகிறேன் அப்படின்ற பேரில் நல்லாவே வந்து பேசியிருக்காரு. அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் ஒரே ஒரு உலகநாயகன் தான் அப்படின்ற சொன்ன ஒரு விதம் ரொம்ப அற்புதமாக இருந்தது. அதை திரும்பி ஸ்ட்ரெஸ் பண்ணிட்டே இருந்தார். என்ன கமல் சார் பொசிஷன், அங்கிட்டு என்ன விஜய் சாய் கொடுக்குறாரு, இந்த சைடு கமல் சார் உங்களுக்கு படம் கொடுக்குறாரு, யார் நீங்கள் என்ன கேட்டோன்னே நான் சிவகார்த்திகேயன் தான், எனக்கு வந்து யாரையும் நீங்கள் வந்து பொண்ணாதீங்கடா அப்படின்ற ஒரே போடா வந்து பார்த்தீங்க அப்படின்னா போட்டாங்க அப்படிங்கிறது நம்மளால் வந்து பார்க்க முடியுது. அடுத்து ரொம்ப முக்கியமான ஒரு டாபிக்ங்க. கமல் சார் வந்து அரசியலில் சரியாக ஷைன் பண்ண முடியல, ரைட்டு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா சில விஷயங்கள் வந்து பகிர்ந்துக்கிட்டாங்க. அதாவது டிஎம்கே கூட்டணி போகிறாரு, அது சாயல் போயிடுச்சு, வெளுத்து போச்சு, வந்து டிவி உடச்சாரு, ஆச்சு ஊச்சின்னு சொல்லிட்டு இருக்காங்கல்ல. மக்கள் இந்த கேள்வி கேட்பதற்கு தகுதியான ஆட்களா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா கிடையவே கிடையாது. அவர் அரசியலில் டிஎம்கே போய் கால் விழுறாரு, என்ன வேணாலும் பண்ணட்டும், அதை பற்றி விமர்சிப்பது மக்களுக்கு முதல் அருகதை கிடையாது. ஏன்னா அவர் நற்பணி பண்ணி கிட்டத்தட்ட எல்லா ரசிகர்களையும் நல்வழிப்படுத்தி மக்களையும் வந்து பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு கொண்டு வரலாம் அப்படின்ற மாதிரி கட்சி ஆரம்பித்து 6 வருஷம் இந்த மனுஷன் கஷ்டப்பட்டாப்புல. அப்போல்லாம் வந்து ஒரு வேளை வந்து பார்த்தீங்கன்னா ஓட்டு போட்டு காப்பாற்றலை, ஒரு பையனும் வந்து ஓட்டு போட்டு சில விஷயங்கள்லாம் வந்து பண்ணலை. அவருடைய அரசியலும் வந்து மையம், நான் இந்த சைடு நின்றுக்கிட்டு கரெக்டான சைடுக்கு தான் வந்து குரல் கொடுப்பேன். வெதர் பாஜக நல்லது பண்ணாலும் பாஜக சப்போர்ட் பண்ணுவேன், டிஎம்கே நல்லது பண்ணாலும் டிஎம்கே சப்போர்ட் பண்ணுவேன்னு சொல்லியிருந்த மனுஷனை ஒன்றுமே பண்ண விடாமல் பேச விடாமல் கடைசி டிஎம்கேக்கு படம் ரிலீஸு, படம் நல்லா போகுதுன்னொடனே படத்துக்காக வந்து கமல் சார் வந்து அந்த சைடு போயிட்டாருன்னு வைங்க, முடிஞ்சு போச்சு அதோட. ஏன்னா தமிழக மக்கள் நம்பி பிரயோஜனம் கிடையாது, ஒன்றும் பண்ண மாட்டாங்கன்னு தெரிஞ்சிருச்சு. சரி ரைட், நம்ம படத்தையாச்சும் பண்ணிட்டு போயிடுவோம் அப்படின்றதுக்கு அவர் வந்து போயிட்டார். ஸோ ஒட்டுமொத்த காரணம் மக்கள் தான், சரிங்களா? அதை கமல் சாரை குறை சொல்வது வந்து எனக்கு தெரிஞ்சிது அவ்வளோதான். அவர் அவர் வேலையை பார்த்துட்டு இருக்காரு, அவர் அவர் ரசிகர்களை வந்து நல்வழிப்படுத்திட்டு இருக்காரு. மக்களுக்கு இன்னமும் செய்யணுன்றது மைண்ட் செட் வந்து இருக்குது அப்படிங்கிறது தான். அதுக்கடுத்து இப்போ ஓட்டு போட முடியாதுன்றது தெரிஞ்சு போச்சு. ஸோ டிஎம்கே கூட்டணி அப்படிங்கிறது தான். அதை பற்றி பேசுவதற்கு நமக்கு அரியதையும் கிடையாது அப்படிங்கிறத நான் தெரிவிச்சுக்கிறேன். அடுத்து அட்லி 6க்கு மியூசிக் வந்து பார்த்தீங்கன்னா அனிருத், ப்ரொடக்ஷன் சன் பிக்சர்ஸ் அப்படின்றாங்க. அதுதான் கொஞ்சம் குழப்பமாக இருக்குது. ஏன்னா சன் பிக்சர்ஸுக்கு கமல் சாருக்கும் ஏகா ஒரு பொருத்தம். அப்படி இருக்கிறப்ப எப்படி இதை பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரி, எது எப்படி திமிங்கலாம் அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ஆனாலும் நிறைய பேர் போட ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு சில பேர் கமல் சார் மெயின் ரோல் பண்ணுறாருன்றாங்க, ஒரு சில பேர் கமல் சார் கெஸ்ட் ரோல் பண்ணுறாருன்றாங்க. இது வந்து கமல் சாருடைய அறிவிப்பு வந்து வந்தால்தான் உண்டு. அவர் வந்து சொல்கிறாரு, இல்லை நான் வந்து இந்த படம் பண்ணுறேன்னு சொன்னால் தான் உண்டு. கல்கியில் சொன்னார்ல, இப்படி தான் வந்து பயங்கரமாக இருந்துச்சு. ஸோ கல்கியில் நான் பண்ணுறேன் அப்படின்ற மாதிரி சொன்னார். அந்த மாதிரி எப்போ சொல்கிறாரோ அன்றைக்கி தான் நம்ம வந்து டேக் it granted. அது வரைக்கும் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா பேசக்கூடாது. பட் இந்த ப்ராஜெக்ட் நடந்துச்சுன்னா கண்டிப்பாக நல்ல ஒரு ரீச் இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா அட்லிக்கும் வந்து அடுத்து ஒரு படம் பிரம்மாண்டம் 1000 கோடி ரூபா தொட்டிருக்காரு ஜவானை வச்சுட்டு. ஸோ இந்த படம் எக்ஸ்பெக்டேஷன்ஸ் இருக்கும். ஸோ சல்மான் கான் ஒரு முகம், கமல் சார் வந்து சவுத்தில் பார்த்துப்பார். ஸோ அப்படிங்கிறப்ப நல்ல ஒரு கலெக்ஷன் வந்து கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இருக்குது. பட் நடக்குமா அப்படிங்கிற வெயிட் பண்ணி பார்ப்போம். அடுத்து பிக் பாஸ் 8 தமிழ் எங்கப்பா இருக்கீங்க அப்படின்ற மாதிரி நோ எக்ஸ்பெக்டேஷன்ஸ். ஏன்னா கமல் சார் அப்படின்ற ஒரு ஆளுமை இல்லை அப்படின்னோடனே அந்த ஷோ வந்து பார்த்தீங்கன்னா காற்றை பிடுங்கி விட்டு டயர் மாதிரி புஷ்ஷுன்னு போயிடுச்சு அப்படிங்கிறது தான். இனிமேல் தான் வந்து காத்தடிச்சிட்டு இருக்காங்க. ஒன்று ஒன்றா வந்து பழைய கண்டஸ்டன்ட் ஊத்து காத்தடிக்கிறாங்க, இந்த மாதிரி சில விஷயங்கள் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனாலும் வந்து காத்தடிச்ச பாடு இல்லை, என்ன பண்ணுறதுன்னு தெரியல. ஸ்பான்சர்ஸும் அந்த அளவுக்கு இல்லை. ஸோ அந்த சீசன் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது முதலே தெரிஞ்சு போச்சு, சரிங்களா? இது ஒரு பாயிண்ட். அடுத்து அரசியல் உள்ளே வந்து கமல் சாரை வந்து பார்த்தீங்கன்னா எல்லாரும் வந்து பிஜேகே, பிஜேபி டிபி டீமு, அப்புறம் வந்து டிஎம்கே உடைய ஏ டீமுன்னு இல்லாமல் பேசிகிட்டு இருந்தாங்க. நம்ம கேப்டன் அவர்களே குடிகாரன்னு சொல்லி டேர்ம் பண்ணாங்க. இப்போ விஜய் வந்து உள்ளே வர்றப்ப நேற்று ஒரு மீட்டிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா இவர் வந்து யாரையும் பேச வர மாட்டார், இவர் பேசவே மாட்டுறாரு அப்படின்ற மாதிரி ஒரு உருட்டு உருட்டி விஜயும் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டவுன் பண்ணுறாங்க. ஸோ நான் என்ன கேட்குறேன்னா, ஒருத்தவங்களுக்காக வரான் அப்படிங்கிறப்ப அவனை முத இது பண்ண விடுங்கடா, சரியா? இது எல்லாம் காரணம் யார் தெரியுமாங்க? இந்த பாபா ரசிகர்கள் தான். அவங்களால வர முடியல, அதாவது அவங்களால ஏஞ்சி நிற்க முடியல, ஏஞ்சி நிற்க முடியல. 9 கொண்டாட்டி கேட்குதாம்பாங்களா, அந்த மாதிரி தான் எந்திரிச்சே நிற்க முடியல. அவங்க வந்து வர்றவங்க எல்லாம் வந்து உட்கார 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 அப்படின்னு மாதிரி சொன்னால் எப்படி? கேப்டனையும் முடியல, கமல் சாரையும் ஒதுக்கி முடிச்சிட்டாங்க. இப்போ விஜயும் வந்து பார்த்தீங்கன்னா முடிக்க பார்க்குறாங்க அப்படிங்கிறது தான். இதுக்கு தான் வந்து எவனும் வரமாட்டான் போல அரசியலுக்குன்றது. அடுத்து கிரேசி மோகன் அவர்கள் கற்றது கல்லளவு கல்லாதது உலகளவுன்னு சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்க. அவர் வந்து சூப்பராக கமல் சாரை பற்றி சொன்னார். கற்றது கமல் அளவு, கல்லாதது உலக நாயகன் அளவு அப்படின்ற மாதிரி. ஸோ ரெண்டு பேருக்கு இருக்கக்கூடிய பாண்டிங் இப்படி இருக்குது. ஸோ அவர் இறந்த பிறகும், கிரேசி மோகன் இறந்த பிறகும் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களோட ஃபேமிலியில் அவ்வளோ பாண்ட் இருக்கிறதுக்கான காரணம் கமல் சார் இந்த ஒரு வேவ் அவங்க ரெண்டு பேருக்குள்ளே இருக்கிறது அப்படிங்கிறது தான். அடுத்து KH237 அது வந்து ஹோல்டும் இல்லை ட்ராப்பும் இல்லைப்பா. கமல் சார் யூஎஸ்லேருந்து வெளியே வந்தோடனே திருப்பி வந்து பார்த்தீங்கன்னா அந்த படம் பண்ணுவாங்க, அன்பறிவு வந்து ப்ரீ ப்ரொடக்ஷனில் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி ஒரு குரூப் சொல்கிறாங்க. பட் இது எது நம்புறது அப்படிங்கிறது தெரியல, வெயிட் பண்ணி பார்க்கலாம். அடுத்து விமலா மாஸ்டர் அவர்கள் டான்ஸில் கமல் சாரை அடிச்சுக்க எவனாலையும் முடியாதுடா இந்த நாட்டில் அப்படின்னா ஒரே போடு போட்டாங்க. யாருனாலும் நீங்கள் கூட்டு வா, கமல் சாரை முடியாது, அவரோட ஏஜில் அவர் அடிச்சுக்கிறதுக்கு யாரே கிடையாது அப்படின்ற மாதிரி ரொம்ப அருமையாக வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய கருத்துக்களை தெரிவிச்சிருக்காங்க. அடுத்து சல்மான் கான் இந்த ப்ராஜெக்ட் இருக்குல்ல, அட்லி ப்ராஜெக்ட்டு, அதில் வந்து கமல் சாருக்கு நிறைய அட்வைஸ் வந்துட்டு இருக்குது. இந்த மாதிரி சார் வில்லனா நடிக்காதீங்க சார், நீங்கள் ஹீரோ நடிங்க, எதுக்கு சார் வில்லன் நடிக்கிறீங்க, ஏற்கனவே கல்கில் நடிச்சிட்டீங்க, இப்போ எதுக்கு வில்லன் வில்லன் வில்லன், டே இன்னும் அது உறுதியாக ஆகலை, அதுக்குள்ளேயும் எல்லாம் வந்து பேசிகிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது தான். அடுத்து தாதா சாகேப் பால்கே அவார்டு. ஸோ அரசியலில் கலையில் வந்து அரசியல் இருக்கலாம், பட் விருதுகளில் அரசியல் எப்படி இருக்க முடியும் நீங்கள் சொல்லுங்கள். மித்துன்னு சொல்லிட்டு ஒருத்தர் கொடுத்துருக்கீங்க, கிட்டத்தட்ட அவரும் ஒரு ஓகே தான், but not as great as Kamal sir, Ilaiyaraaja அந்த மாதிரி ஒரு குரூப் இருக்குது. அதை விட்டு ரஜினிகாந்துக்கு எது கொடுத்தாங்கன்னு தெரில. போடுற போக்கில் வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தனை போட்டு போடுவாங்களா அந்த மாதிரி அவர் போட்டு விட்டாங்க. பட் எதுக்கு இந்த தாதா பால்கே அவார்டு அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது அதெல்லாம் வந்து வாழ்நாள் சாதனையாளர் விருதுங்க அதெல்லாம். ஸோ என்னடா பண்ணியிருக்கீங்க அப்படின்ற மாதிரி தான் வந்து நமக்கு தோணுது. ஏன்னா இப்படிப்பட்ட ஆட்கள் லிவிங் லெஜெண்டாக இருக்கிறவங்களுக்கே கொடுக்கல அப்படின்னா நீங்கள் எப்போ கொடுக்க போகிறீங்க? இனிமேல் எப்படி இதை அக்செப்ட் பண்ணுவாங்க அப்படிங்கிறது தெரில. ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத சொல்லுங்கள். அடுத்து கமல் சாரை பற்றி விஜய் சேதுபதி அவர்கள் வந்து லேட்டஸ்ட்டாக ஒரு இன்டர்வியூ வந்து பேசியிருக்காரு. கமல் சார் வந்து நான் உள்ள வரும் பொழுது ஒரு வியாபாரம்ன்ற மாதிரி தான் சினிமா இருந்துச்சு. பட் கமல் சாரை பார்க்கும் பொழுது என்னடா அந்த மனுஷன் புதுசு புதுசாக பண்ணுறாருன்னு சொல்லிட்டு அதில் நான் கொஞ்சம் ட்ரை பண்ணிகிட்டு இருக்கேன், அவ்வளோதான் தவிர அவர் மாதிரிலாம் யாராலும் வர முடியாது, நெருங்க கூட முடியாது அப்படின்ற மாதிரிலாம் வந்து பேசியிருக்காரு. ஸோ அதெல்லாம் அற்புதமாக இருந்தது. அடுத்து மெய்யழகனில் கமல் சாரோடைய அந்த சாங் பிளேஸ்மெண்ட் இருக்குல்ல, அது மொதல் வந்து இல்லையா, படம் அதே போயிட்டு இருக்கிறப்ப ஒரு வாய்ஸ் வந்து நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு பிரேம்குமார் தான் இந்த பாட்டு எழுதி அந்த இடத்துல அந்த வாய்ஸை போட்டு அப்படியே எலிவேட் பண்ணியிருக்காரு அந்த சீனை. ஸோ லாஸ்ட் மினிட் திங்கிங் அது. ஸோ அது பார்க்கும்பொழுது நமக்கு வந்து கூஸ் பம்ப்ஸாக இருந்துச்சு அப்படிங்கிறது தான். அடுத்து தக் லைஃப் டப்பிங்லாம் வந்து முடிஞ்சு போச்சு. ஸோ படம் வந்து பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் முடிஞ்சிருச்சு அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அப்டேட்டு, சரிங்களா? ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் தக் லைஃப் பொறுத்த வரைக்கும். அடுத்து அபிராமி அவர்கள், கமல் சார் வந்து ஃபுட் ஐட்டம்ஸ் வந்து பயங்கரமாக சாப்பிடுவார், எல்லா ஐட்டமும் சாப்பிடுவார். பட் அவருக்கு இப்போ ஹெல்த் கான்ஷியஸாக கொஞ்சம் வரும் பொழுது கொஞ்சம் அவர் வந்து நான்வெஜ்லேருந்து வெஜ்ஜுக்கு மாறிட்டார். நான் வெஜ்ஜு சாப்பிடும்போது அவர் நான்வெஜ் சாப்பிட்டு இருக்கும்போதெல்லாம் வந்து என்னத்தான் வெஜ்ஜு சாப்பிட்றாங்க அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிட்டு இருப்பார். அந்த அளவுக்கு இருந்தார். இப்போ அவரே வந்து பார்த்தீங்கன்னா நான்வெஜ் சாப்பிடாம வெஜ் சாப்பிட்டுட்டு இருக்காரு. பட் சாப்பாட்டில் ரொம்ப அதை யோசிக்கவே மாட்டார், எல்லாத்தையும் டேஸ்ட் பண்ண விரும்புவார் அப்படின்ற மாதிரிலாம் வந்து அபிராமி அவர்கள் ரீசெண்டாக அந்த ப்ரொமோஷன்ஸ் வந்திருந்தாங்க, அப்போ பேசியிருந்தாங்க. அடுத்து காக்கா ராதாகிருஷ்ணன் அவர்கள் ரொம்ப நாளாக சினிமாவுக்கு இல்லாமல் இருந்தப்போ கமல் சார் வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கணும்னு சொல்லிட்டு வசூல் ராஜா எம்பிபிஎஸ்ல ஒரு வாய்ப்பு கொடுத்தாரு. அது மட்டும் இல்லை, நிறைய படங்களில் அவருக்கு வந்து வாய்ப்பு கொடுத்து நல்ல கலைஞனுங்க அவர், அது கண்டிப்பாக வாய்ப்பு கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி சொன்னாராம். ஸோ இதுதான் சொல்கிறேன், ஒரு நல்ல கலைஞனாக இருந்தால் கமல் சாரோடைய அவர் தான் பெரிய டாமினன்ட் ஆகணும்னு நினைக்கவே மாட்டார். எல்லாத்துக்கும் சம வாய்ப்பு அப்படிங்கிற சொல்லிட்டு இந்த வீடியோ நான் முடிக்கிறேன். உங்களுடைய கருத்துக்கு சொல்லுங்கள். மீண்டும் சந்திப்போம். Good bye.